ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஜெயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாகிரி சக்கரம் எனும் தலைப்பில் இருபத்தி இரண்டாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவரொருவர் அன்னை பராசக்தியை வணங்குகிறார்களோ அவர்கள் காம குரோத மத மாச்சரியங்களிலெல்லாம் விடுபட்டு அவர்கள் கருதியது அனைத்தும் நடக்கும் என்று உறுதிபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். வணங்கிடும் தத்துவ நாயகி தன்னை கலங்கிடும் நல்லுயிர் ஆனவை எல்லாம் கலங்கிடும் காம வெகுளி மயக்கம் துலங்கிடும் சொல்லிய சூழ்வினைதானே. வணங்கிடும் தத்துவ நாயகி தன்னை, தத்துவ ஞானங்களுக்கெல்லாம் தலைவியாக இருக்கின்ற அன்னை பராசக்தியை எல்லோரும் வணங்குவார்கள். நலங்கிடும் நல்லுயிர் ஆனவையெல்லாம், எனவே ஆறுயிரெல்லாம் அவளுள் அடங்கி இருக்கிறது என்று பொருளாகிறது. கலங்கிடும் காமவெகுளி மயக்கம், காம இச்சை, குரோதம், கோபம் ஆகிய மனித மனத்தை மயக்குகின்ற தீமைகள் எல்லாம் அன்னையின் அருள் துணையால் கலங்கி ஓடிவிடும். துலங்கிடும் சொல்லிய சூழ்வினைதானே. நாம் செய்கின்ற செயல்கள் சிறப்படையும், நாம் என்னவெல்லாம் கருதுகிறோமோ அவையெல்லாம் கைகூடும் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் வணங்கிடும் தத்துவ நாயகி தன்னை கலங்கிடும் நல்லுயிர் ஆனவையெல்லாம் கலங்கிடும் காம வெகுளி மயக்கம் துலங்கிடும் சொல்லிய சூழ்வினைதானே. தத்துவ ஞானங்களுக்கெல்லாம் தலைவியாக இருக்கின்ற அன்னை பராசக்தியை எல்லோரும் வணங்குவர். எனவே ஆறுயிர்களெல்லாம் அழுகுள் அடங்கும். காம இச்சை, குரோதம், கோபம் ஆகிய மனித மனத்தை மயக்குகின்ற தீமைகள் எல்லாம் அன்னையின் திருவுருள் துணையால் கலங்கி ஓடும். செய்யும் செயல்கள் சிறப்படையும், கருதியன கைகூடும். எனவே அனைவரும் அன்னை பராசக்தியை வணங்கி தீமைகளை விலக்கி நன்மைகளை பெறுங்கள் என்று அறிவுரை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.